Kallakurichi மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்க வந்த அரசு பள்ளி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க ஒரு சிலரை மட்டுமே அனுமதிப்பதாக போலீசார் தெரிவித்த நிலையில் மாணவர்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநாவலூர் அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தில் அரசு ஆதி திராவிடர் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஏற்கனவே பணி நிறைவு பெற்ற நிலையில் மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர் ஒருவரை அவர் நியமனம் செய்துள்ளாராம். இதேபோல் பள்ளி மேலாண்மை குழு சார்பில் தற்காலிக ஆசிரியர் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளாராம். தற்காலிகமான முறையில் இரு ஆசிரியர்கள் பணிபுரிந்து வரும் இப்பள்ளியில் நிரந்தரமான முறையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஆதனூர் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களுடன் அப்பகுதி பொதுமக்கள் இணைந்து நிரந்தரமான முறையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டுமென வலியுறுத்தி மனு அளிக்க வந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மனு அளிக்க ஒரு சிலரை மட்டுமே அனுமதிப்பதாக கூறியதைத் தொடர்ந்து மாணவர்கள் மற்றும் அவர்களுடன் வந்த மக்கள் தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மாணவர்கள் உள்ளிட்ட அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.